நிகழ்வினை அடுத்து பிரதம அதிதியின் உரை இடம்பெறுகிறது. இன்றைய நிகழ்வின் பிரதம அதிதி மாவட்ட கலாசார ஒருங்கிணைப்பு உத்தியோகத்தர் அல்ஹாஜ் ஏ.எல் தெளபீக் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கூடினால் 5 நிமிடங்கள் மாத்திரம் எனது உரை இடம்பெறும். இறுதிக்கட்டம். உண்மையில் அக்கரைப்பற்று கலை இலக்கிய பேரவையினுடைய ஏற்பாட்டிலே ஏட்டுலா கனவாக்கம் அமைப்பினரால் உருவாக்கம் செய்யப்பட்ட அக்கரைப்பற்று முஃபீதா அமீன் அவர்களுடைய நிதர்சனத்தின் நிழல் நூல் வெளியீட்டு நிகழ்விலே பிரதம அதிதியாக கலந்து கொள்வதையிட்டு முதலில் அல்லாஹ்வுக்கும் அடுத்து இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நல்லதொரு மாலை பொழுதில் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதையிட்டு. இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற எமது அக்கரைப்பற்று கலை இலக்கிய பேரவையினுடைய தலைவர் நண்பர் கலாபூஷணம் சிரேஷ்ட ஊடகவியலாளர் மீரா எஸ் இசடின் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களது இலக்கிய ஆளுமைகளில் ஒருவரான பாவேந்தர் ஃபாரூக் அவர்களே, இந்த நூலுக்கான விமர்சனத்தை வழங்கி இந்த பிராந்தியத்திலே நூல் வெளியீட்டு நிகழ்வுகளில் மிக சுவாரஸ்யமாகவும் கருத்தாளமிக்கமாகவும் தனது கருத்துக்களை முன்வைக்கின்ற நண்பர் எம் அப்துல் ரசாக் அவர்களே, தென்கிழக்கு பல்கலைக்கழக விரிவுரையாளர், அதேபோன்று சிரேஷ்ட நில அளவையாளர், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய நண்பர் மொய்தீன் பாபா சேவர் அவர்களே, அத்தோடு ஏட்டுலா கனவாக்கம் அமைப்பினுடைய நிறுவனர் ஆசிக் ஹுசைன் அவர்கள் இங்கே இல்லாவிட்டாலும் அவரை நாங்கள் இருப்பது போன்ற அந்த ஒரு அதிதியாகவும் நாங்கள் இங்கே நினைவு கூற வேண்டும். அவர் இல்லாவிட்டால் இந்த நிகழ்வு இடம் பெற்றிருக்காது என்று நான் நினைக்கிறேன். எனவே அவரை இந்த இடத்திலே நான் நினைவுபடுத்தியவராக அந்த அமைப்போடு தொடர்புபட்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற நண்பர் இஹ்சான், அதே போன்று இன்ஷாப், அதே போன்று ஹாஸ்மியா தாஹா தென்கிழக்கு பல்கலைக்கழகம், இவர்களோடு இணைந்து இந்த நிகழ்வினை அக்கரைப்பற்று கலை இலக்கிய பேரவையினர் உறுப்பினர்கள் நிறைய பேர் ஒத்துழைத்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக எமது பிராந்தியத்தினுடைய ஒரு வித்தகர், நாட்டார் கவி வித்தகர் நண்பர் எழுகவி ஜலீல், அதே போன்று ஊடக இலக்கிய செயற்பாட்டாளர் நண்பர் நாளிர், இவர்களது அயராத முயற்சியினால் எமது ஊரினுடைய இளம் கவிதாயினி முஃபிதா அமீன் அவர்களுடைய இந்த நூல் வெளியீட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்று தற்போது முடிகின்ற இறுதி தருவாயிலே இருக்கிறது. இந்த அறையினுள்ளே ஒரு 50 பேர் இருந்தாலும் 500 பேராக நான் காண்கின்றேன். இறுதி கட்டம் என்பதால் நிறைய பேர் வெளியே சென்று விட்டார்கள். இருந்தாலும் நிகழ்வை நாங்கள் இறுதி வரை சிறப்பாக நடாத்தி முடிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே நான் சில விடயங்களை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். இந்த நிகழ்விலே நான் எமது பிராந்தியத்தினுடைய முக்கியமான இலக்கிய ஆளுமைகள் நிறைய பேர் வருகை தந்திருந்தார்கள். குறிப்பாக அக்கரையூர் அப்துல் குத்தூஸ், அக்கரையூரான் எங்களோட சித்திக் அவர்கள், அதேபோல் நான் என்றும் மதிக்கிற எமது பாடசாலை நண்பர் ரபீக் சார் அவர்கள், அதே போன்று இங்கே இருக்கிற பாலமுனை ஃபாரூக் அவர்கள் எமது பிராந்தியத்தின் இலக்கிய ஆளுமைகளில் மிகவும் மூத்தவர். அதே போன்று எங்களது தலைமை, அதே போன்று விமர்சனம் செய்த ரசாக், ஊடகவியலாளர்கள் என வாசன் டிவி, அதே போன்று நண்பர் ரிஸ்வான், இவைகளுக்கு அப்பால் இந்த பிராந்தியத்திலே உலக இஸ்லாமிய இலக்கிய மாநாட்டினை இந்த கிழக்கு பிராந்தியத்திலே நடாத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு மிக தீவிரமாக செயற்படுகின்ற லக்ஷோ மீடியாவினுடைய ஸ்தாபகர் ஊடகவியலாளர் நண்பர் அன்சார், இங்கே நிறைய பேர் வருகை தந்திருந்தார்கள். எமது சக உத்தியோகத்தர்கள் சகோதரி நவப்பிரியா, அதே போன்று இப்ரா லப்ப, இவ்வாறு நிறைய கலைஞர்களும் கவிஞர்களும் கவிதாயினிகளுமாக விசேடமாக இறுதியாக வருகை தந்தாலும் எங்களது சிரேஷ்ட ஒலிபரப்பாளர் அனௌன்சர் ரம்சானா சமீல் அவரோடு இணைந்து இங்கே வருகை தந்திருக்கிற எங்களது அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட தையல் போதனாசிரியர் மிஸ்ஸஸ் சரினா தௌஃபிக் உட்பட நான் எல்லோரையும் விழித்தவனாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். காரைதீவைச் சேர்ந்த தம்பி கதன், இவர்களை எல்லாரையும் வாசன் டிவியினுடைய பணிப்பாளர் ரிபினா சனஸ், இந்த பிரதேச செயலகத்தின் இந்த அனைத்து ஏற்பாடுகளுக்கும் எங்களோடு ஒருவராக இருந்து இறுதி வரைக்கும் இருக்கிற எங்களது இந்த காரியாலயத்துடைய தோழர் ஐமத் அவர்கள், இங்கே இருந்து சென்ற எங்களது சிரேஷ்ட முகாமைத்துவ உத்தியோகத்தர் நண்பர் ஜெயினி அவர்கள், அதே போன்று இங்கே வந்து நிறைய பேர் சென்றிருந்தாலும் கூட இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக எங்களது நாளிர் அவர்களது அந்த தலைமையிலே மிகவும் கட்டுக்கோப்பான முறையிலே இடம்பெற்று ஒரு இறுதி கட்டத்தை அடைந்திருப்பதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக எங்களது முஃபீதா அமீன் அவர்கள் நிதர்சனத்தின் நிழல் என்கின்ற இந்த கவிதை நூல் தொடர்பாக பல இலக்கிய ஆளுமைகள் இங்கே பேசினார்கள். எனவே நான் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. இருந்தாலும் இவரோடு கடந்த 2-3 மாதங்களுக்கு முன் எனது காரியாலயத்துக்கு காரியாலய வேலை காரணமாக என்னை வந்து சந்தித்த போது இவருடைய இலக்கிய செயற்பாடு பற்றி நான் முஃபீதா அமீனோடு பேசினேன். அவர் தான் கவிதைகள் எழுதுவதாகவும் அதனை முகநூலிலே பதிவிடுவதாகவும் என்னிடம் கூறினார். அப்ப கடந்த 2 மாதங்களுக்கு முன் எங்களது திணைக்களத்தினூடாக விரைவில் வெளியிட இருக்கிற 1000 புது கவிதைகள் தொடர்பாக நான் உங்களிடம் கவிதைகள் இருந்தால் தாருங்கள் என்று கேட்டேன். அவர் PDFலே ஒரு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தார். அவருடைய அந்த கவிதைகளை பார்க்கின்ற போது 10 கவிதைகள் இருந்தது. மிகவும் தரமானதாகவும் நல்ல தலைப்புகளை, சமூகத்துக்கு தற்போது தேவையான தலைப்புகளில் அந்த கவிதைகள் அமைந்திருந்தன. நல்ல சொற்களிலே, எல்லோரும் விளங்கக்கூடிய சொற்களிலே அது அமைந்திருந்தது. அது பற்றி நான் சிரேஷ்ட சில கவிஞர்களோடு நான் கலந்துரையாடிய போது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இவர் ஒரு எதிர்காலத்திலே நல்லொரு கவிதாயினியாக எமது ஊரினுடைய இலக்கிய ஆளுமைகளில் ஒருவராக வருவார் என்று எல்லோரும் சொன்னார்கள். அவருடைய அந்த முயற்சி முதற்கட்டமாக இங்கே நிறைவேறி இருக்கிறது. அதற்கு எங்கேயோ இருந்து ஒரு அமைப்பை நிறுவி இந்த ஏட்டுலா கனவாக்கம் சகோதரர் ஆசிக் ஹுசைன் அவர்கள் ஹேமாந்தகம என்று சொன்னார்கள். உண்மையில் அவருடைய அந்த உதவி அல்லது ஒத்தாசை அவருடைய இந்த கவிதைகள் எல்லாவற்றையும் சேர்த்து இப்போது எமது கையிலே தவழ்கின்ற நிதர்சனத்தின் நிழலாக காட்சி தருகின்றது. எனவே அவருடைய செயற்பாடு உண்மையாக இறைவனுக்கு பொருத்தமானதாக நல்லதொரு விடயமானதாக இருந்ததால் எல்லோருடைய ஒத்துழைப்பும் இங்கே கிடைத்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இவருடைய கவிதைகள் சில நேரங்கள் எங்களுடைய இந்த கிழக்கு மாகாண கலாச்சார திணைக்களத்தினுடைய 1000 சிறு புது கவிதைகள் நூலிலே கூட இடம்பெறலாம் என்று நினைக்கிறேன். அதே போன்று இந்த கவிதையிலே 120 கவிதைகள் மிக பெரிய பெரிய தலைப்புகள் இல்லாவிட்டாலும் சிறிய சிறிய தலைப்புகளில் குறிப்பிட்ட அளவு சொற்களை புகுத்தி அவர் வெளியீடு செய்திருக்கின்ற அந்த கருத்துக்கள் எல்லாவற்றையும் எங்களது பாவேந்தர் பாலமுனை ஃபாரூக், விசேடமாக நண்பர் ரசாக் அவர்கள் ஒவ்வொன்றாக சொன்னார். எங்களது காலத்துக்கு தேவையான மிகவும் மென்மையான சொற்களால் எல்லோரும் விளங்கக்கூடிய பாணியிலே மிகவும் வடிவமைத்திருக்கிறார் என்பது மிக சிறப்பான ஒரு விடயம். எனவே அந்த வகையிலே அவரை நான் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். தனிப்பட்ட முறையிலும் எமது கிழக்கு மாகாண கலாசார திணைக்களம் சார்பிலும் இன்ஷா அல்லாஹ் அவர் இந்த நிதர்சனத்தின் நிழல் மாத்திரமல்ல, இன்னும் பல நூல்களை மிக விரைவில் அல்லது அடுத்து வரும் வருடங்களில் வெளியிட வேண்டும். அதற்கான ஒத்துழைப்புகளை இலக்கிய ஆளுமைகளாகிய மூத்தவர்கள், அதே போன்று நாங்கள் உட்பட எல்லோரும் சேர்ந்து அவருக்கு வழங்க வேண்டும். அது நடைபெறும் என்று நினைக்கிறேன். இவரது நூல் மிக சிறப்பாக இருப்பதாக எல்லோரும் கூறுகின்றீர்கள். நான் ஒவ்வொன்றாக படிக்கவில்லை, மேலோட்டமாக பார்த்தேன். அங்கே அணிந்துரைகள் வழங்கியிருக்கிற எங்களது ரசாக் அவர்கள், அதே போன்று மிக முக்கியமான வாழ்த்துரை வழங்கியிருக்கிற எங்களது பாலமுனை பாவேந்தர் ஃபாரூக் அவர்கள், எழுகவி ஜெலில் அவர்கள், இசை மீரா இசடின் சார் அவர்கள், இவர்கள் எல்லாமே இந்த இலக்கிய துறையோடு மிகவும் நெருங்கிய தொடர்புடையவர்கள் என்பதனால் அவருக்கு இந்த விடயமெல்லாம் ஒரு பக்கபலமாக இருந்து அவரை இன்னும் வலுவூட்டி இன்னும் ஒரு புத்தகத்தை விரைவில் வெளியிட வேண்டும் என்கின்ற அந்த ஆதங்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை என்று நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அவருடைய முயற்சி பலிக்க வேண்டும். இன்னும் பல புத்தகங்களை அவர் இந்த உலகுக்கு, எமது அக்கரைப்பற்று பிராந்தியத்துக்கு மாத்திரமல்ல, முழு இலங்கை தேசத்துக்குமே அவர் முன்கொணர வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அவருடைய நூல்களை முடியுமான அளவு எமது கலாசார திணைக்களங்கள் இருக்கின்றன. அந்த திணைக்களங்கள் ஒன்றல்ல, கலையோடு இலக்கியத்தோடு தொடர்பான நிறுவனங்கள் இருக்கிறது. அந்த நிறுவனங்களுக்கு கூட அந்த நூல்களை நாங்கள் அனுப்பி ஒரு சில நூல் தொகுதிகளை கொள்வனவு செய்வதற்குரிய ஏற்பாடுகளை என்னால் செய்ய முடியும் என்கின்ற அந்த கருத்தையும் கூறி, எதிர்வரும் காலங்களில் அவருடைய நூல் வெளியீட்டின் போது முடியுமானால் திணைக்களத்தினூடாக ஏதாவது உதவி செய்யக்கூடியதாக இருந்தால் அதற்கான முயற்சியையும் நான் மேற்கொள்வேன் என்பதையும் கூறி, பல இலக்கிய ஆளுமைகள் இருக்கிற அல்லது கலந்து கொள்கின்ற இந்த நிகழ்விலே என்னை பிரதம அதிதியாக இந்த விழா ஏற்பாட்டு குழுவினர்கள் தெரிவு செய்தமைக்காக நன்றி கூறுவதுடன், விசேடமாக இந்த நண்பர் இலக்கிய செயற்பாட்டாளர் எங்களோட தலைவர் சொன்னது போல எங்கெடுத்தாலும் மூதூர், யாழ்ப்பாணம், எங்க மட்டக்களப்பு எங்கெடுத்தாலும் நாலிர் நிற்பார். எனவே எங்களோட நாலிர் சார் அவர்களுக்கும் அதே போன்று எழுகவி ஜலீல் அவர்களுக்கும் விசேடமாக நான் நன்றி தெரிவிப்பதோடு, மீண்டும் ஒரு முறை ஏட்டுலா கனவாக்கம் அமைப்பினுடைய பணிப்பாளர் ஆசிக் ஹுசைன் அவர்களை இந்த இடத்திலே நான் நினைவு கூறுவதோடு, இந்த நூல் வெளியீட்டு நிகழ்வினை தலைமை தாங்கி ஒரு ஏற்பாடு செய்து நடத்துவதற்கு ஒப்புதல் வழங்கி நடாத்தி கொண்டு இருக்கிற எங்களது அக்கரைப்பற்று கலை இலக்கிய பேரவைக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, இறைவன் இந்த நிகழ்விலே என்னையும் ஒரு பிரதம அதிதியாக கலந்து கொள்ள செய்து இந்த மண்டபத்திலே இருக்கிற, நான் நினைக்கிறேன், அக்கரைப்பற்று இலக்கியவாதிகள் மாத்திரமல்ல, பல ஊர்களிலே இருந்து, குறிப்பாக கல்முனை, காரைதீவு, நிந்தவூர் பிரதேசங்களிலே இருந்து இங்கே வருகை தந்து இந்த நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள் என்றால் எமது இந்த நூலினுடைய ஆசிரியர் முஃபீதா அவர்களுடைய அந்த அன்பின் காரணமாகவும் அவரின் எழுத்தின் காரணமாகவும் ஈர்க்கப்பட்டதுதானே ஒழிய வேறு எதுவாகவும் காரணமாக இருக்க முடியாது என்ற அந்த நல்ல செய்தியையும் கூறி, இன்ஷா அல்லாஹ் முஃபீதா அமீன் அவர்களுடைய வாழ்வு இலக்கிய துறையில் சிறக்க வேண்டும். அதற்கு நீங்களும் நாங்களும் ஒன்று சேர்ந்து ஒத்துழைக்க வேண்டும் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய விழாக்குழுவினருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். وآخر دعوانا والحمد لله رب العالمين.